பண்டைய இந்தியாவின் மிகச்சிறந்த ஞானிகளில் ஒருவரான சாணக்கியர் வாழ்க்கையை எளிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றுவதற்கான பல வழிகளை தனது சாணக்கிய நீதியில் விவரித்துள்ளார். சாணக்கியரின் இந்த வார்த்தைகளை நம் வாழ்வில் கடைபிடித்தால் பெரிய தடைகளை கூட எளிதில் சமாளிக்கலாம். சாணக்கிய நீதியில் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் விவரிக்கப்பட்டுள்ளன. சாணக்கிய நீதியில் பெண்களை பற்றி பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் பெண்களின் மகிழ்ச்சியையும் மனதை கவரும் விஷயங்களையும் குறிப்பிடுகிறார். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான உறவை பற்றி சாணக்கிய நீதியில் முக்கியமாக விவாதிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் விரும்பும் சில பழக்க வழக்கங்கள் மற்றும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற ஆண்கள் பின்பற்ற வேண்டிய சில பழக்கங்கள் உள்ளன. அவை என்னவென்பதை இந்த பதிவில் காணலாம். நேர்மை. சாணக்கியரின் கூற்றுப்படி பெண்கள் நேர்மையான ஆண்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். ஒரு நேர்மையான நபர் எப்போதும் தனது உறவை பொய் சொல்லி காப்பாற்ற நினைக்க மாட்டார். பெண்கள் எப்போதும் நேர்மையான மற்றும் உண்மையான அன்புடன் இருக்கும் ஆண்களை விரும்புகிறார்கள். ஒரு நேர்மையான மனிதன் தனது உறவில் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டான். மரியாதை கொடுப்பவர்கள். ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவர் தன்னை எப்போது மதிக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். அவர்கள் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். மற்றவர்கள் மீது அக்கறை கொள்ளும் திறன் கொண்ட ஆண்களுடன் பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெண்கள் தங்கள் பிரச்சனைகளை கேட்டு தீர்வு காணும் ஆண்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். அத்தகைய ஆண்கள் எப்போதும் பெண்களால் நேசிக்கப்படுகின்றார்கள். கண்ணியமானவர்கள். சாணக்கிய நீதியில் கூறியுள்ளபடி பெண்கள் கண்ணியமான ஆண்களை மிக விரைவாக விரும்புகிறார்கள். ஆணவம் இல்லாத தன்னுடைய தவறுகளை பணிவுடன் ஏற்றுக்கொள்ளும் ஆண்களை பெண்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஆண்களின் இந்த குணத்தால் உறவில் காதல் நீடிக்கும் என்று பெண்கள் நம்புகிறார்கள். கண்ணியமான ஆணுடன் வாழும் பெண்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். நம்பிக்கைக்கு உரியவர்கள். எந்த ஒரு உறவிலும் பரஸ்பர நம்பிக்கை மிகவும் முக்கியமானது. ஒரு பெண் ஒரு ஆணிடம் தன்னுடைய தனிப்பட்ட ரகசியத்தை சொன்னால் அவர் அதை தனக்குள்ளேயே வைத்திருந்தால் பெண்கள் அத்தகைய நம்பிக்கையுள்ள ஆண்களை விரும்புகிறார்கள். நம்பிக்கைகளை உடைக்காமல் அவர்களின் வார்த்தைகளை மதிக்கும் ஆண்களுடன் வாழும் பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக சாணக்கியர் கூறுகிறார். பாதுகாப்பு அளிக்கும் ஆண். எந்த ஒரு பெண்ணும் தன்னை பாதுகாப்பாக உணர வைக்கும் ஆண்களை விரும்புகிறார்கள். பெண்கள் ஒருவருடன் பாதுகாப்பாக உணரும் போது அத்தகைய ஆணை முழுதாக நம்புகிறார்கள். பெண்கள் பாதுகாப்பளிக்கும் ஆணுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள்.